பிறந்த சிறந்த மொழிகளுக்கு மத்தியில் சிறந்தே பிறந்த என் தாய்மொழி தமிழுக்கும் உங்களுக்கும் வணக்கம். செம்மை மாதர் அப்படின்ற தலைப்புல தான் நான் பேச போறேன். நிமிர்ந்த நன்னடை, நேர்கொண்ட பார்வை, நிலத்தில் யாருக்கும் அஞ்சாத நெறி, திமிர்ந்த ஞான செருக்கு இருப்பதால் செம்மை மாதர் திரும்புவதில்லையாம் அப்படின்னு பாரதியார் எழுதியிருக்காரு. நிமிர்ந்த நன்னடை தெரியும், நேர்கொண்ட பார்வை தெரியும், நிலத்தில் யாருக்கும் அஞ்சாத நெறி அப்படின்னா என்னன்னு தெரியும். அது என்ன திமிர்ந்த ஞான செருக்கு? திமிர் அப்படின்னா நமக்கு எல்லாருக்கும் தெரிஞ்ச விஷயம், திமிர் அப்படின்றது நமக்கு எல்லாருக்கும் தெரிஞ்ச ஒரு விஷயம். ஞான செருக்கு அதாவது எந்த ஒரு பெண் தன்னுடைய வாழ்க்கையில இந்த குறிக்கோளை நான் அடைந்தே தீருவேன் அப்படின்னு சொல்லிட்டு தொடர்ந்து உழைத்து கொண்டே இருக்கின்றாலோ அந்த குறிக்கோள் அடைவதற்கு அவளுக்கு என்னென்ன தேவையோ அதற்கான விஷயங்களை அவ தினம் தினம் அவளுடைய சிந்தனைகள் சரி, அவளுடைய எண்ணங்கள் சரி, அவளுடைய பண்புகள் சரி, இவை எல்லாமே அந்த குறிக்கோள் அடைவதற்கான விஷயங்களை தினம் தினம் தோற்றுவித்துட்டே இருப்பா. அப்படிப்பட்ட பெண்ணை தான் ஞான செருக்குடைய பெண் அப்படின்னு சொல்றாங்க. இப்படிப்பட்ட ஒரு புதுமை பெண்ணா நீங்க இருக்கணும் அப்படின்னா முதல்ல நீங்க பொருளாதார ரீதியா சுதந்திரமா இருக்கணும். என்னதான் இருக்கட்டும்ங்க, 10 ரூபாவா இருந்தாலும் அது நம்ம உழைச்சதா நம்ம சம்பாரிச்ச காசா இருந்துச்சு அப்படின்னா அந்த காசுக்கான மரியாதையே வேறதான். நாமக்கல் கவிஞர் வே. ராமலிங்கனார் சொல்றாரு, கைத்தொழில் ஒன்றை கற்றுக்கொள், இனி கவலை உனக்கில்லை என்று ஒத்துக்கொள் அப்படின்றாரு. நீங்க பெத்த பிள்ளைங்க கூட கைவிடலாம், ஆனா ஒருபோதும் நீங்க கத்துக்கிட்ட அந்த கைத்தொழில் உங்களை எப்பயுமே கைவிடாது. அது எதுவா வேண்டும்னாலும் இருக்கலாம். நீங்க ஆன்லைன்ல ஒரு வகுப்பு எடுக்கலாம், இல்ல ஒரு ஆரி ஒர்க் பண்ணலாம், டெய்லரிங் பண்ணலாம், இல்ல சமையல் செஞ்சு கூட நீங்க கேட்ரிங் சர்வீஸ் மாதிரி பண்ணலாம். எவ்வளவோ வழிகள் இருக்கு. ஒரு சிறந்த பெண் தொழில் முனைவராக நீங்க வரலாம். நம்ம பண்ணணும்னு நினைச்சோம் அப்படின்னா நமக்கு வாய்ப்புகளும் வரவேற்புகளும் ரொம்ப அதிகமாகவே இருக்கு. இது ஒரு விஷயம். ரெண்டாவது விஷயம், நீ எதை தேடுகிறாயோ அதுவும் உன்னைத்தான் தேடிக்கொண்டிருக்கின்றது அப்படின்னு ஓஷோ சொல்றாரு. நீங்க என்ன ஆகணும் அப்படின்னு நினைக்கிறீங்களோ அதை நீங்க தினம் தினம் உங்களுடைய சிந்தனையில கொண்டு வந்துட்டே இருக்கணும். அப்படி கொண்டு வரும் பொழுதுதான் நீங்க என்னவா ஆகணும்னு நினைக்கிறீங்களோ நிச்சயமா ஒரு நாள் நீங்க அந்த நிலைக்கு வந்து சேருவீங்க. மனதில் உறுதி வேண்டும், வாக்கினிலை இனிமை வேண்டும், நினைவில் நல்லது வேண்டும், நெருங்கிய பொருள் கைப்பட வேண்டும், கனவு மெய்ப்பட வேண்டும், கைவசமாவது விரைவில் வேண்டும், தனமும் இன்பமும் வேண்டும், இத்தரணியிலே பெருமை வேண்டும், கண் திறந்திட வேண்டும், காரியத்தில் உறுதி வேண்டும், மண் பயனுற வேண்டும், பெண் விடுதலை வேண்டும் அப்படின்னு பாரதியார் எழுதியிருக்காரு.
ஒரு பெண்ணுக்கு கல்வி புகட்டுவது என்பது அந்த குடும்பத்திற்கே கல்வி புகட்டுவது போல் அப்படின்னு சொல்லியிருக்காங்க. யாரும் வந்து ஒரு ஆணுக்கு கல்வி புகட்டுவது அப்படி சொல்லலை. ஏன் பெண்ணுக்கு மாத்திரம் அப்படி சொல்றாங்க? அப்போ நம்ம இதுல இருந்தே தெரிஞ்சுக்கணும், பெண்களுக்கான முக்கியத்துவம் வீட்டிலும் சரி நாட்டிலும் சரி எவ்வளவு இருக்கு அப்படின்னு சொல்லிட்டு. பெண்களே, நீங்க எல்லாரும் உங்களுக்கான ஒரு சுய அடையாளத்தை தேடிக்கோங்க. உங்களுடைய பேரோ, கடவுள் கொடுத்த இந்த முகமோ, இல்லை உங்க ஊரோ கிடையாது உங்க அடையாளம். நீங்க செய்யக்கூடிய ஏதோ ஒரு விஷயம்தான் உங்களை இந்த உலகத்திற்கு அடையாளம் காட்ட போகுது. உங்களுடைய சுய அடையாளத்தை நீங்க தான் தேடணும். நன்றி, வணக்கம்.